திருப்பூர் அவினாசியை சேர்ந்த ரிதன்யா அவங்க இறந்து ஒரு வாரம் ஆகுது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய SUBSCRIBER அக்கா வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
பசியோட நின்று வேலை பார்க்குறோம். அந்த சாப்பாடு குடும்பம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அக்கா, நீங்கள் சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சோத்துல கையை வைக்க முடியும். அதனால் நிம்மதியாக சாப்பிடுங்க.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இல்லை சாப்பிட்டீங்களா இல்லைண்ணா?
கரெக்டாக உங்களுக்கு மத்தியானம் சாப்பிட்றோம்.
ஆமா, நல்லா பசி நேரத்தில் சாப்பாடு கொடுக்குறியாமா?
சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? திருப்பூர் அவினாசியை சேர்ந்த ரிதன்யா அவங்க வந்து போன வாரம் இறந்துட்டாங்க. ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வேண்டி நம்மளுடைய SUBSCRIBER அக்கா இன்னைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய SUBSCRIBER எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். ரிதன்யா ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நான் அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய SUBSCRIBER அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய SUBSCRIBER சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரிதன்யா அவங்க இறந்துட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நம்ம SUBSCRIBER அக்கா வந்து அன்னதானம் அன்னைக்கு செய்கிறாங்க. ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
ரிதன்யா தங்கச்சிக்கு இறந்ததுக்காக அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையட்டும். அவங்க ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு அன்னதானம் கொடுத்த குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க காலையில வச்சு சமையல் ஆரம்பிச்சிருவோம். தண்ணி கூட
உள்ள கடந்து கொதிக்குது. சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வரோம்.
சாம்பார் சாதத்துக்கு தக்காளி வெட்டி எடுத்துக்கலாம்.
பெருசு தக்காளி, ஏன்னா
தக்காளியா நல்லா தக்காளி. சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா குடிச்சிடுச்சு. அது கூட வந்து தக்காளி, பருப்பு, அரிசி எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். அது பிறகு காய்கறிகள் சேர்த்துக்கலாம். அது கூட பருப்பு, தக்காளி, அரிசி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டு சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து சாப்பாடுலாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறியை சேர்த்துக்கலாம், கலந்த காய்கறி.
மாங்காய் சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பச்சையை கலப்புது.
இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அந்த அடுப்பில் வந்து சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த அடுப்பில் வந்து நாங்கள் கேசரி செய்ய போகிறோம். கேசரிக்கு நெய் நல்லா சூடாயிட்டு இப்போ ரவையை வந்து அதிலே வதக்கி எடுத்துக்கலாம்.
ஃபுல்லான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதான் கடுகு சேருங்க.
அந்த சேர்த்துக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் பொரிஞ்சிட்டு
லாஸ்ட்டாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இப்போ சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கேசரிக்கு ரவை சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அது கூடவே வந்து இப்போ ஜீனி சேர்த்துக்கலாம். அதையும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
வாசம்
வாசம் கம்முன்னு வருதுப்பா. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு என்ன நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இதோட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முக்கால் வெக்காடு வந்துட்டு அது கூட மிளகாய்த்தூள், கரம் மசாலா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பார்த்தாலே சாப்பிடதானே சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதத்து கூட போட்டு சாப்பிட காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
எப்பொழுதும் போல நம்ம ஊரு ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
அதோட பாக்கு தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். திருப்பூர் அவினாசியை சேர்ந்த ரிதன்யா அவங்க இறந்து ஒரு வாரம் ஆகுது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்தா கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
கொண்டு பிடிச்சிங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா அக்கா ஆத்மா சாந்தி அடையணும்.
வாங்க வாங்க.
ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும். ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
நீங்க வாங்கிட்டீங்களா?
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, திருப்பூர் அவிநாசியை சேர்ந்த ரிதன்யா அவங்க இறந்து ஒரு வாரம் ஆகுது. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு இன்னைக்கு வந்து நம்மளோட SUBSCRIBER சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
தங்கச்சியோட ஆத்மா நல்லா சாந்தி அடையணும்.
வாங்க வாங்க.
உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும். வா குடியாங்க போ.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா பிடிச்சி
அம்மா வரும் பெரியம்மா குடியா நம்மளால குடிக்க முடியல. ரிதன்யா ஆத்மா சாந்தி. வா இங்க ஓடியா ஓடியா.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கிறேன்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கிறேன்.
சாப்பாடு கொடுத்த தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கும். ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஐயா வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுத்த தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையட்டும். ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும். பேர பையன்.
பாருங்க, எல்லாரும் விவசாய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்துடலாம். பாருங்க, எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி இந்த சைடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இங்க இருந்து வர்றாங்க.
திருப்பூர்ல வந்துட்டாங்களா? கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டோம். அவங்களுக்காக.
ம்.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையட்டும்.
ரிதன்யா
ஆத்மா சாந்தி அடையட்டும். ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையட்டும்.
சாப்பாடு குடும்பம் நல்லா இருக்கணும்.
பசியோட நின்று வேலை பார்க்கறோம். அந்த சாப்பாடு குடும்பம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அக்கா, நீங்கள் சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சோத்துல கையை வைக்க முடியும். அதனால் நிம்மதியாக சாப்பிடுங்க. வாங்க வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
வெயில் வெயில் இருக்காக்கா? இல்லை வெயில் எப்படி இருக்கு? கடுமையாக இருக்கா?
முடியாதவங்க எல்லாம் வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க நாலஞ்சு
கேசட் இப்படி வைக்கிற ரொம்ப உடச்சி.
ரிதன்யா ஆத்மா சாந்தி அடையணும்.
வாங்க வாங்க.
சாப்பாடு கொடுத்த அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரெண்டு பேரும் வயல்ல நிற்கிறோம்.
வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
நாற்று பறிக்கிறாங்க.
என்ன சாப்பிட்டீங்களா இல்லைண்ணா?
சாப்பிடல. உங்களுக்கு மத்தியானம் சாப்பிடுறோம்.
ஆமா, நல்லா பசி நேரத்துல சாப்பாடு கொடுக்குறியாம்மா.
சரி சரி.
இன்னொன்று கொடுங்க. நான் வயல்ல நிற்கிறோம். அதுக்கு தான் வாலி கொண்டு வரல.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இந்த சாப்பாடு எதுக்காக கொடுத்தாங்கன்னா, திருப்பூர் அவினாசியை சேர்ந்த ரிதன்யா அவங்க இறந்து ஒரு வாரம் ஆகுது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்தோம் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
ரிதன்யாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆத்மா சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.